ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு 2.42 9 3 1 என்ற பெருக்குத்தொடர் வரிசையின் எட்டாவது உறுப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ எட்டாவது உறுப்பை காண்க அப்படின்னா நம்மள்ட்ட ஃபார்முலா இருக்குது. பெருக்குத்தொடர் வரிசையின் எண்ணாவது உறுப்புக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன் ஈக்குவல் டு, அதாவது போன கணக்குலேயே பார்த்துட்டோம் அந்த ஃபார்முலாவை, TN equal to AR power n minus 1, இதுதான் ஃபார்முலா. இப்போ ஃபார்முலா என்னென்ன தேவையாக இருக்குது? என் தேவையாக இருக்குது, ஆர் தேவையாக இருக்குது, ஏ தேவையாக இருக்குது. என் வந்து 8ன்னு சொல்லிட்டாங்க. ஸோ கொஸ்டின்லேருந்து எடுத்து எழுதிடுவோமா? ஃபஸ்ட்டு என் என்ன? என் ஈக்குவல் டு 8 அப்படின்னு எடுத்து எழுதியாச்சு. அதுக்கப்புறம் ஏ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9, முதல் உறுப்பு, அவ்வளோதான். அந்த பெருக்கு தொடர் வரிசையில் முதல் உறுப்பு என்ன இருக்கோ அதுதான் ஏ, அதுவும் எழுதியாச்சு. அடுத்தது ஆர் தான் கண்டுபிடிக்கணும். ஆர் எப்படி கண்டுபிடிக்கணும்? T2 by T1 equal to T2 என்ன? 3/9 ஈக்குவல் டு இதை கேன்சல் பண்ணால் 1/3 அப்படின்னு வரும். கரெக்டுங்களா? இங்கே பாருங்கள், ஒரு 3 3 3 3 9 சுருக்கி எழுதிடலாம். இப்போ இதிலிருந்து ஆர் வேல்யூ என்ன வரும்? ஆர் ஈக்குவல் டு 1/3. ஸோ தேவையான வேல்யூஸ்லாம் கண்டுபிடிச்சாச்சா? இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு என் கண்டுபிடிச்சாச்சு, அதே மாதிரி ஏவும் கண்டுபிடிச்சாச்சு, அதே மாதிரி ஆரும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ டேரெக்டாக எடுத்துகிட்டு வந்து அந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ண வேண்டியதான். அப்ளை பண்ணால் என்ன வருது பாருங்களேன், டி என், என்னுக்கு பதிலாக என்ன? 8 போட்டோமா. அடுத்தது ஏ, ஏக்கு பதிலாக என்ன? 9 இன்ட்டு ஆருக்கு பதிலாக என்ன? 1/3. ஓகேங்களா? அடுத்தது பவரில் என்ன இருக்குது? என் மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது, அதாவது 8 மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. நம்ம டேரெக்டாக கழித்து 7ன்னே போட்டுக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது ஈக்குவல் டு 9 இன்ட்டு 1 பவர் 7 டிவைடட் பை 3 power 7ன்னு வரும். கரெக்டுங்களா? 1 பவர் 7ஓட மதிப்பு 1 தான். ஸோ அதில் ஒன்றும் சேஞ்சஸ் இல்லை, அந்த 1 அப்படியே வச்சுக்கலாம். ஆனால் அடுத்து 3 பவர் 7 நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இங்கே பாருங்களேன், 9 இன்ட்டு 1 பை 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3 பவர் 5 அப்படின்னு எழுதுகிறேன். ஏன் அப்படி எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே வெளியே இருக்கிறது 3இன் மடங்காக தான் இருக்குது நம்பர். ஸோ அதை கேன்சல் பண்ணிக்கலாம்ல, அதுக்காக தான். இப்போ பாருங்கள், ஓர் 3 3 3 3 9, ஓர் 3 3 ஓர் 3 3 ஒன்றாயிடுச்சா? இப்போ இந்த 1 இருக்குல்ல, இந்த 1 உள்ள பெருக்கி எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது, அதே உறுப்பு தான் திரும்ப வரும். இப்போ நமக்கு மீதி இருக்கிறது என்ன? 3 பவர் 5 மட்டும்தான் இருக்குது. சிம்பிளாக முடிஞ்சா? இங்கே பாருங்களேன், 3 பவர் 5 எப்படி எழுதணும்? 3 into 3 into 3 into 3 into 3. So 3 3 9, இந்த ரெண்டு மூணையும் பெருக்குனா 9, கடைசியாக இருக்கிறது ஒரே ஒரு 3. கரெக்டுங்களா? அடுத்தது இந்த ரெண்டு ஒம்போதையும் பெருக்குனா 9 9 81 இன்ட்டு 3. இது 81 இன்ட்டு 3 பெருக்குனா 243. புரியுதுங்களா? இப்போ இந்த 3 பவர் 7ஓட மதிப்பு பெருசாக கண்டுபிடிச்சி அதை திரும்ப 9ஆல் வகுத்துக்கிட்டு பெரிய வேலை வேண்டாம். ஸோ அதனால தான் இதுலேருந்து 2 3 மட்டும் தனியாக பிரித்து எழுதி கேன்சல் பண்ணி விட்டேன். இப்போ மீதி இருக்கிறது என்ன? ஈக்குவல் டு 1/243. இது என்ன? T8ன்னு வந்திருக்கு. T8ன்னு என்ன அர்த்தம்? எட்டாவது உறுப்பு அப்படின்னு அர்த்தம். எட்டாவது உறுப்பு ஈக்குவல் டு 1/243. That's all, அவ்வளோதான். Okay, thank you.